இப்போ நாம் பார்க்க போகிறது 9th maths second chapter example sum 2.1 பார்க்க போகிறோம். சம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1/2 மற்றும் 2/3 இவற்றுக்கிடையே எவையேனும் இரு விகிதமுறு எண்களை காண்க. அதாவது நமக்கு 1/2 மற்றும் 2/3 பின்ன வடிவத்தில் நமக்கு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு நம்பருக்கும் இடையில் இருக்க ஏதாவது ரெண்டு விகிதமுறு எண்கள் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம புக்கில் என்ன ஆன்சர் கொடுத்துருக்காங்களோ அதுதான் கண்டுபிடிக்கணுன்றது கிடையாது. இதுக்கு இடையே ஏதாவது ரெண்டு விகிதமுறு எண். ஃபஸ்ட்டு கொஷனில் கொடுத்துருக்கதை நம்ம எடுத்து எழுதியாச்சு. 1/2 மற்றும் 2/3க்கு இடையே அமையிற விகிதமுறு எண் என்ன அப்படின்றத பார்க்கலாமா? இப்போ விகிதமுறு எண் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, விகிதமுறு எண் equal 1 divided by 2 into A plus B. இங்கே ஏன்ற மதிப்பு 1/2, பின்ற மதிப்பு 2/3. சரிங்களா? இது சராசரி முறை ஃபார்முலா. சரிங்களா? இப்போது இந்த சராசரி முறை ஃபார்முலாவில் வந்து அப்ளை பண்ணலாமா? வேல்யூஸை அப்ளை பண்ணும்போது 1/2 அப்படியே வந்துடும். ஏவோட மதிப்பு என்ன? 1/2 ப்ளஸ் பியின் மதிப்பு என்ன? 2/3. சரிங்களா? ஈக்குவல் 1/2 அப்படியே வந்துடும். இப்போ இது வந்து ப்ளஸ்ஸில் இருக்குது, பின்ன வடிவத்தில் இருக்குது. க்ராஸ் மல்டிபிகேஷன் பண்ணிக்கலாமா? ஏன்னா அடிமானம் ஒரே மாதிரி இருந்தால் அடுக்கு அப்படியே நம்ம ப்ளஸ்னால் ப்ளஸ், மைனஸ்னால் மைனஸ் பண்ண முடியும். இங்கே அடுக்கு நமக்கு ஒரே மாதிரி இல்லை, மேலே கட்டம். அப்போ 1 × 3 3, சென்ட்ரல் ப்ளஸ் இருக்கா, ப்ளஸ் 2 × 2 4 டிவைட் பை 2 × 3 6. அப்போ என்ன வரும்? 1/2 இன்ட்டு 3 4 கூட்டும் போது 7, 7/6. பெருக்கல் இருக்கா? பெருக்கலாம். 1 × 7 7, 2 × 6 12. இப்போது ஒரு விகிதமுறு எண் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இன்னும் ஒன்று கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு ரெண்டு நம்பர்லேருந்து ரெண்டு மதிப்பிலிருந்து ஏபின்னு எடுத்து கண்டுபிடிச்சோம். இப்போது நம்ம மூணாவதாக ஒரு ஆன்சர் கொண்டு வந்திருக்கோம். இது ஃபஸ்ட்டு விகிதமுறு எண். சரிங்களா? இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னா 1/2க்கும் 7/12க்கும் கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லையா 2/3க்கும் 7/12க்கும் கண்டுபிடிக்கணும். ரெண்டில் எந்த நம்பர்ஸ் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். எது எடுத்தாலுமே நமக்கு ஆன்சர் கரெக்டாக கிடைக்கும். நம்ம ஏவே எடுத்துக்கலாமா? இப்போ ஏ என்ன? 1/2 மற்றும் என்ன மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சோம்? 7/12 மற்றும் 7/12க்கு இடையே அமையும் விகிதமுறு எண் நம்ம என்னன்றதை பார்க்கணும். சரிங்களா? இடையே அமையும் விகிதமுறு எண். விகிதமுறு எண் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். 1/2 இன்ட்டு ஏ ப்ளஸ் பி. இங்கே வந்து ஏன்ற மதிப்பு என்ன? 1/2, பியின் மதிப்பு என்ன? 7/12. ஃபஸ்ட்டு ஏ மதிப்பு அப்ளை பண்ணிக்கலாமா? 1/2 அப்படியே வந்துடும். ஏயின் மதிப்பு 1/2 ப்ளஸ் பியின் மதிப்பு 7/12. சரிங்களா? ஈக்குவல் 1/2 கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாமா? 1 இன்ட்டு 12 12 ப்ளஸ் அப்படியே வந்துடும். 7 2 14 டிவைட் பை 2 இன்ட்டு 12 24. சரிங்களா? ஈக்குவல் 1/2 12ம் 14ம் கூட்டினா எவ்வளோ கிடைக்கும் நமக்கு? 26 டிவைட் பை 24. இங்கே பெருக்கல் இருக்குது. பெருக்கிறதுக்கு முன்னாடி இது நம்ம 2 26 கேன்சல் ஆகுமா? 1 2 1 2 3 2 6. இப்போ பெருக்கலாம் பாருங்கள். 1 into 13 13 divide by 1 into 24 24. இந்த மாதிரி போடவும் ஈஸியாக இருக்கும். இப்போது ரெண்டாவது விகிதமுறை எண் நம்ம கண்டுபிடிச்சாச்சு, 13/24. நீங்கள் ஏ தான் எடுக்கணும்னு கிடையாது, இல்லை பி மதிப்பு 2/3 எடுத்துக்கலாம். 2/3 மற்றும் 7/12 இப்படி நீங்கள் எடுத்து ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? இப்போ ஃபைனலாக எடுத்து எழுதிக்கலாமா? 1/2 மற்றும் 2/3க்கு இடையே அமையும் ஏதேனும் இரு விகிதமுறு எண்கள். ரெண்டு தான் கேட்டிருக்காங்க, அப்போ ரெண்டு மட்டும் போதும். ஃபஸ்ட்டு நான் கண்டுபிடிச்சோம் 7/12. ரெண்டாவது கண்டுபிடிச்ச விகிதமுறு என்னென்னா 13/24. ஃபைனலாக எடுத்து பிளாக்கில் நம்பர்ஸ் எழுதிக்கோங்க.